ஆசியாவில் அழகிய இலங்கையினை மாற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உன்னத திட்டமான கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இலங்கை சாரணிய சங்கமும் இணையும் தேசிய நிகழ்வு இன்று நாடெங்கிலும் நடைபெற்றது. இதன் கீழ் நாடளாவிய ரீதியிலுள்ள புகையிரத நிலையங்களை தூய்மைப்படுத்தவும் அழகுபடுத்தும் வேலை திட்டத்தில் இந்த இலங்கை சாரணி இயக்கம் ஆரம்பித்து வைத்தது. இந்த வேலை திட்டத்தில் மட்டக்களப்பு, கல்முனை, அக்கரைப்பற்று சாரணி இயக்கமும் இணைந்த வேலை திட்டம் மட்டக்களப்பு புகையிரத நிலையத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இலங்கை சாரணிய சங்கத்தின் சிரேஷ்ட பிரதி ஆணையாளரும் மட்டக்களப்பு மாவட்ட பதில் ஆணையாளருமான அமிதன் கார்மீகம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட செயலக மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி சுதர்சினி ஸ்ரீகாந்த் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இலங்கை சாரணிய சங்கத்தின் தலைமையக ஆணையாளரும் கிழக்கு மாகாண சாரணிய சங்க இணைப்பாளருமான பி. சசிகுமார், அக்கரைப்பற்று கல்முனை சாரணிய சங்கத்தின் ஆணையாளர் எம்.ஐ. உதுமாலைப்பி, மட்டக்களப்பு புகையிரத நிலைய அதிபர் பேரின்பராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது இலங்கை சாரணிய சங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா உறுதியுரை பிரதம அதிதி மற்றும் சாரணி ஆணையாளரினால் வாசிக்கப்பட்டு அதிதிகள் உரையுடன் தூய்மைப்படுத்தும் பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டதுடன் புகையிரத வளாகத்தில் மரங்களும் நடுகை செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்டம் கல்முனை, அக்கரைப்பற்று ஆகிய பகுதிகளில் இருந்து தமிழ் முஸ்லிம் மாணவர்கள் பெருமளவானவர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா திட்டத்திலே மட்டக்களப்பு, அக்கரைப்பற்று, கல்முனை சாரண மாவட்டங்களுடன் இணைந்து இப்புகையிரத நிலையத்தில் ஆரம்பித்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆசியாவின் அழகிய நாடாக எமது நாட்டை மாற்றியமைக்க நாம் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்து செயற்படுவோம்.
என்ன சண்டை பிடிக்கிற?
புனிதன் சொல்லி கொடுத்துருக்கான். வேற இந்த உங்களோட அமையத்தால் செஞ்சு கொடுத்தீங்க. ராஜஸ்தான் சத்தம் கூட மீடியா.
இல்லைண்டா. சரி, பாலம் மட்டும் இல்லை.
இங்கே கொஞ்சம் தள்ளி நில்லுங்களேன்.
தும்பு நீங்க சிரிக்கப்படாது. ஜெய் ஆக்ஷன். அவன் சொல்லுங்க. இல்லை இல்லை, 4 மணிக்கு இப்போ கொஞ்சம் கூட ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா இருக்கு. ரைட் ரைட் ரைட், சரி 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 சரி. Okay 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 okay.
Sri Lanka என்னும் போது அந்த இரண்டு வார்த்தைகள் பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. கிளீன் ஸ்ரீலங்காவின் தூரநோக்கு அழகான நாடு, அன்பான மக்கள் என எடுத்துக்கொள்ள முடியும். அழகான ஒரு நாட்டை கட்டி எழுப்புவதன் மூலமாக அனைவராலும் விரும்பப்படுகின்ற ஒரு நாடாக இலங்கை மாற்றி அமைப்பதே அரசின் நோக்கமாக உள்ளது. ஆசியாவிலே எல்லோராலும் விரும்பப்படுகின்ற முதன்மை நாடாக எமது நாட்டை கொண்டு வரும் உரிய நோக்கத்தோடு அரசு இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இதற்கமைய இத்திட்டமானது வெறுமனே சுற்றாடலை, பொது இடங்களை சுத்தம் செய்வதை மட்டும் நோக்காக கொண்டதல்ல. உண்மையில் பொதுமக்கள் ஒன்று கூடுகின்ற இடத்தில் ஒவ்வொரு நாளும் தமது தேவைகளை பெற்றுக்கொள்ள பயன்படுத்துகின்ற இடங்கள் எல்லாவற்றையும் எல்லோராலும் விரும்பக்கூடிய இடங்களாகவும் அச்சமின்றி அருவருப்பின்றி வந்து செல்லக்கூடிய இடங்களாகவும் மாற்ற வேண்டும்.
இம்மாற்றம் பொது அமைப்புகளும் நாம் சார்ந்திருக்கின்ற சாரணத்துக்குமானது என்று யாரும் தவறாக எண்ணத்தை வளர்த்துவிடக்கூடாது. அந்த இடங்களை பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு பொது மகனும் அந்த பங்காளியாக மாற வேண்டும். இந்த சுத்தம் செய்யப்படும் இடங்கள் அதே போல் பராமரிக்கவும் பாதுகாக்கவும் ஒவ்வொரு பொது மகனும் ஆர்வம் காட்ட வேண்டும். அரசு சொத்துக்கள் என நினைத்து அசிங்கப்படுத்தி விட்டு செல்லக்கூடாது. முறையாக கழிவுகளை அகற்றவும், சரியாக பொது இடங்களை பயன்படுத்தவும், மற்றவர்களுக்கு அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உரையாடவும் பழகிக்கொள்ள வேண்டும். அதனூடாக நாட்டில் நிலவும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டு அழகிய நாட்டையும் அன்பான மக்களையும் அல்லது மகிழ்ச்சியான மக்களை கட்டி எழுப்புவதே கிளீன் ஸ்ரீலங்கா நோக்கமாக உள்ளது. இம்மாற்றமானது ஒவ்வொரு மனிதனின் செயற்பாட்டிலும் மனநிலை மாற்றத்திலும் உள்வாங்கப்பட வேண்டும். சுவாமி விவேகானந்தர் குறிப்பிடுவது போல், நீ உன்னை திருத்திக்கொள், உலகம் தானாகவே தெரிந்துவிடும் என்பது போல ஒவ்வொரு தனி மனிதனும் தூய்மையான இலங்கை என்னும் தூய மக்கள், மகிழ்ச்சியான மக்களை கொண்ட நாடாக எமது நாடு மிளிரும் என்பதில்.
குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய எண்ணக்கருவிலே உதயமான கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டமானது மூன்று முக்கியமான கொள்கையின் அடிப்படையிலே கடந்த ஜனவரி 1ஆம் தேதி அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அதில் பிரதானமானது எத்திக்கலான ஒரு சமூகம், அதாவது ஒழுக்க விழுமியங்களிலே சிறந்த ஒரு சமூகமாக நாங்கள் உருவாக வேண்டும். அடுத்தது சோஷியலி எம்பவர்ட் சொசைட்டி, சமூக ரீதியாக மேம்பட்ட ஒரு சமூகமாக நாங்கள் உருவாக வேண்டும். அடுத்தது என்வாயன்மெண்டலி ஃப்ரெண்ட்லி சொசைட்டி, சுகாதாரம் சூழலை மதிக்கின்ற அதனை மேம்படுத்துகின்ற மக்களாக நாங்கள் உருவாக வேண்டும். அந்த வகையிலே கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டம் நாடளாவிய ரீதியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் இந்த இலங்கை சாரணர் சங்க இயக்கத்தினாலே முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நிகழ்ச்சி திட்டம் ஒரு சிறப்பு அம்சம். ஏனென்று சொன்னால், நாங்கள் நினைக்கிறோம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல வரலாற்று காலங்களை கடந்த இந்த ரயில்வே ஸ்டேஷனை நாங்கள் சில நேரம் வருகின்ற போது முகம் சுளித்து கொண்டு வந்தவர்களாக இந்த சேவையை பெறுகிறவர்களாக இருந்திருக்கிறோம். ஆனால் அது தற்போது ஓரளவு மாற்றம் பெற்றிருந்தாலும் கூட இந்த சூழல் ரம்மியமாக மாற்றுவதற்கு இலங்கை சாரணர் சங்கம் தாங்கள் முன்வந்ததையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இலங்கை சாரணர் சங்கத்தின் மட்டக்களப்பு கிளையானது கடந்த 6 மாதத்திற்கு மேலே சிறந்த ஒரு முன்னெடுப்புகளை செய்து வருகிறார்கள். பாடசாலை ரீதியாக அவர்கள் சாரண மாணவர்களை நிறைய உள்வாங்கி இருக்கிறார்கள். இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற அனைத்து சமூக விடயங்களிலும் அவர்கள் அக்கறை கொண்டு சாரணர் இயக்கத்தை அவர்கள் இந்த மாவட்டத்திலே ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருகிற பணிகளில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற எங்களுடைய கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனர்ஸுக்கு நான் நன்றியை கூறிக்கொண்டு, குறிப்பாக இந்த புகையிரத நிலையம் இங்கே கடமை ஆற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் அவர்களும் தங்களது பங்களிப்பை இந்த கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்துக்கு வழங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மட்டக்களப்பிலே பிரதான ஒரு மார்க்கமாக அனைத்து மக்களாலும், அதாவது வறுமை கோட்டின் கீழ் இருப்பவர்கள், செல்வந்தர்கள் என்று இல்லாத அனைவரும் பயன்படுத்துகின்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இது. ஆகவே அதன் உள் மற்றது புகையிரத பெட்டிகள், மற்றது அவர்களுடைய அலுவலகம், அங்கே வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்களின் மனப்பாங்கு என்று அனைத்தும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்திலே ஒருமையாக சிறந்த முறையிலே மேம்படுத்தப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டு.